புதுமைகளின் எதிர்பார்ப்பை ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குநர் ராஜவேல் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துள்ளார். இயக்குநர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன், காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன், ஆஷா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ள இந்நிலையில் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே சினிமாவில் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. இதனை திரைப்பட குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டு களித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த படக்குழுவினர்களான இயக்குநர் ராஜவேல், நடிகர் நடிகைகள் தர்ஷன், ஆஷா, காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன் ஆகியோர் எங்கள் திரைப்படத்திற்கு திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்று நம்பிக்கை இருப்பதாகவும் ட்ரெய்லரில் பார்த்ததை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் எனவும் தெரிவித்தனர். திரையரங்கிற்கு வந்து இந்த படத்தை முழுமையாக பார்க்கும்போதுதான் பல்வேறு சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என்றும் படம் முடிந்த பிறகு நமது வீட்டில் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்ற உணர்வு வரும் என படக்குழுவினர் கூறினர். தமிழ் சினிமாவிற்கு இந்த படம் ஒரு புதுமையான ஐடியாவாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர். கமர்ஷியலாக மட்டுமே படங்களை எடுத்து வந்தால் நல்ல படங்கள் வராது என்று கூறிய இயக்குனர், தற்போது நல்ல கதைகளுக்கு மக்கள் ஆதரவு அளித்து வருவதால் என்னை போன்ற புதுமையான இயக்குநர்கள் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக குறிப்பிட்டார். மேலும் கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும் பொழுது பல்வேறு புதுமையான விஷயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்தார். பார்வையாளர்களின் புதுமையான எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யும் எனவும் காமெடி, ஹாரர், என்டர்டைன்மெண்ட், எமோஷனல் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து we are very happy Broadway சினிமாஸ்ல, அதுவும் வந்து சண்டே அன்னைக்கு எங்களோட படம் ஹவுஸ் மேட்ஸை ப்ரமோட் பண்றதுக்கு நாங்க ஒரு குழுவா வந்திருக்கோம். முதல் சிறப்பான விஷயம் என்னன்னா, கோயம்புத்தூர். இதுல வந்து நம்ம தர்ஷன் படத்தோட ஹீரோ, அவர் வந்து is from Coonoor. So almost அவர் வந்து ஒரு இந்த மண்ணின் மைந்தர் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எங்களோட creative producer S P Sakthivel sir, அவரும் திருப்பூர் தான். ஸோ இந்த இடத்துல வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சு, ப்ரெஸ்ஸை சந்திச்சு, ஆஹ் பொதுமக்களை சந்திச்சு மீட் பண்ணி இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுல முதல்ல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் படத்தை பத்தி டைரக்டர் ராஜவேல் அவர்கள் நிறைய பேசுவாரு. இன்னைக்கு படக்குழுவினர்ல வந்து நாங்க ஆக்டர்ஸா இத்தனை பேர் தான் வந்திருக்கோம். பட் ஒரு பெரிய க்ரூ வேற இருக்கு. தீனா இருக்காரு, அப்துல்லி, நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. And more about the film from first வந்து ஆக்டர்ஸ் பேசியிருக்கோம், அதுக்கப்புறம் டைரக்டர் பேசுவார். நீங்க காளி ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமா, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நாங்க இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கோம். ஆஹ் ரொம்ப பிடிச்ச ஊரு. ஆஹ் நான் கோயம்புத்தூர் இல்லைன்னு சொன்னாலும் நிறைய பேர் நம்ப போறது இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தை ரொம்ப நெருக்கமான மக்களோட ரொம்ப பிணைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாசிப்படி நடிச்சதுலேருந்து எனக்கு வந்து கோயம்புத்தூர்ன்ற ஒரு முத்திரையே இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. ஆஹ் இப்போ நாங்கள் வந்து ஹவுஸ்மேட்ஸ் படத்துக்காக வந்து இங்கே பிராட்வே சினிமாஸ்க்கு வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம்.
ட்ரெய்லர் போட்டிருந்தோம். ஒரு சூப்பரான வரவேற்பு இருந்தது. இதே மாதிரி ஒன்றாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அப்போவும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் கோயம்புத்தூர் வருவோம். எதுக்குன்னா வெற்றி விழாவுக்கு, அப்புறம் வந்து இந்த தேட்டர் விசிட்டு, அது அதன் மூலமாக திரும்பவும் வந்து இந்த கோயம்புத்தூர் மக்களை இதே ப்ராட்வே சினிமாஸ் வந்து சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஹவுஸ்மேட்ஸ் படம் வந்து நீங்கள் பார்த்த ட்ரெய்லர்ல இருந்து ஒரு பத்து மடங்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அது ட்ரெய்லரில் நிறைய விஷயங்கள் நான் வந்து மறைச்சு தான் வச்சிருந்த டேரக்டர் வச்சிருக்காரு. ஏன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு உள்ள. அதை வந்து இப்போ ரிவீல் பண்ணிட்டா அந்த ஸ்க்ரீனில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸு வராதுன்றதுக்காக அதை வந்து அதை மறைச்சு வச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது ஜானரான ஒரு எல்லாரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு எங்கேஜான ஒரு படம் ஹவுஸ்மேட்ஸ். ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்க. அடுத்தபடியாக நம்ம தர்ஷன் பேசுவார்.